அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. ஆமீன். எந்த கருணையினால் ஆதம் நபியின் பிழைகளை பொறுத்தாயோ, அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நோயினை எந்த கருணையை கொண்டு ஆரோக்கியம் வழங்கினாயோ, அந்த கருணையினால் எங்களையும் பொறுத்து பரிபூர்ணமாக ஆரோக்கியத்தோடு வாழ செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, நீங்கள் தொழுது முடித்தால் இந்த இரண்டு வாக்கியங்களை சொல்லாமல் எழுந்து விடாதீர்கள். அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரஸியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். நசாஹி என்ற நபிமொழி தொகுப்பில் 1344வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்து எழும்போது அல்லது தொழுகை நிறைவு செய்த போதும் சில வார்த்தைகளை கூறுவார்கள். சபை முடிந்தால் இந்த வார்த்தைகளை கூறுவார்கள் என்று அன்னை ஆயிஷா ரஸியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். ஒருவர் சபையில் நல்ல வார்த்தைகள் பேசியிருந்து இந்த வார்த்தைகளை கூறினால் அவைகளுக்கு முத்திரைகளாக மறுமை நாள் வரை பாதுகாப்பாக இருக்கும். அவர் நல்லது அல்லது வேறு ஏதாவது பேசியிருந்தால் அவர்களுக்கு இந்த வார்த்தைகள் பாவ பரிகாரங்களாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த துவா சுபஹான கல்லாஹும்மா வபிஹம்திகா அஸ்தக்ஃபிருக்க வாதுபிலை. இதன் அர்த்தம், தூய்மையானவன் உன் புகழை கொண்டு உன்னை துதிக்கின்றேன், உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு உன்னிடமே திரும்புகிறேன் என்று இதன் அர்த்தம். ஒவ்வொரு சபையின் முடிவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. ஒருமுறை அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களில் ஒருவரை உடல் நலம் விசாரிப்பதற்காக சென்றார்கள். அவர் கோழி குஞ்சை போன்று நலிந்து பலவீனத்துடன் காணப்பட்டார். அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ இறைவனிடம் ஏதேனும் பிரார்த்தித்து வந்தாயா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், ஆம், நான் இறைவா, நீ மறுமையில் அளிக்கவிருக்கும் தண்டனையை முன்கூட்டியே இவ்வுலகிலே எனக்கு தந்துவிடு என்று பிரார்த்தித்து வந்தேன் என்று கூறினார். அதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியப்புடன், சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூயவன், உன்னால் அதை தாங்க முடியாது என்று கூறிவிட்டு, நீ இறைவா, இம்மையிலும் எமக்கு நன்மை வழங்குவாயாக, மறுமையிலும் எமக்கு நன்மை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எம்மை காப்பாயாக என்று பிரார்த்தித்திருக்க கூடாதா என்று கேட்டார்கள். பிறகு அவருக்காக அல்லாவிடம் பிரார்த்தித்தார்கள். அவருக்கு அல்லாஹ் நிவாரணத்தை வழங்கினான். அறிவிப்பவர் அனஸ் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம் 5216. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.